ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ ஏன் அழுகிறாய்? உன் அழுகையை பார்க்கவா நான் உன்னை படைத்தேன்? எல்லோரும் மகிழ்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது உன் முகம் மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறது? என் தங்கமே, நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய், கண் கலங்கி நிற்கிறாய். நீ எதிர்பார்க்கும் சூழல் அமையாததால் தவித்து கொண்டு இருக்கிறாய். என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் அதை தவறாக எடுத்துக் கொள்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். என் குழந்தையை, கவலைப்படாதே. யார் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களோ அவர்கள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது, மிக அருகில் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் நீ உன் பாதையில் இருந்து வழி தவறி விலகி சென்று விடாதே. நீ எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு பாசம்தான் பெரியதென்று புரிய வைத்து உன்னிடம் நான் வரவழைப்பேன். உனக்கான நல்ல காலம் வெகு தூரத்தில் இல்லை, அருகில் வந்து விட்டது. வெற்றியாளர்கள் வரிசையில் உன்னை முதலிடத்தில் வைக்கப் போகிறேன். உனக்காக உன் பூஜை அறையில் வந்து காத்திருக்கிறேன். என்னை வந்து பார். உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வந்திருக்கிறேன். இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறேன். தங்கமே, உன் அப்பா நான் உனக்காக வந்து விட்டேன். உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். உன் கஷ்டங்களை போக்கிவிட்டேன். இனி நீ நன்றாக இருப்பாய். என் பிள்ளைய, என் மீது பக்தி செலுத்துகிறாய். பாசத்தோடு என்னை உன் மனதில் வைத்து இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சரியான நேரத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். நீ இழந்த வாழ்க்கை நிச்சயம் மீட்டு தருவேன். உன் கரங்களில் நிச்சயம் சேர்ப்பேன். நீ இழந்த வாழ்க்கையை நிச்சயம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பேன். என்னை நம்பு, நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ அழுததெல்லாம் போதும். உன் கேள்விக்கான பதில்கள் இதான் குழந்தையே. இதுவரை நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தையும் ஒவ்வொன்றாய் உன் கைகளில் வந்து சேரும்.
என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை என்றைக்கு நீ அப்பா என்று அழைத்தாயோ அன்றைக்கே உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நீ என் மீது கோபப்பட்டாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு வேண்டியதை அளிக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. உன் எதிர்காலத்தை பற்றி கூறவே உன் அப்பா வந்துள்ளேன். உன்னிடம் பேசவே காத்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. உன் எதிர்கால வாழ்வு எப்படி அமைய வேண்டும், யார் யார் உன் உறவுகளாக வேண்டும், எந்த உறவுகளிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் கற்பனை கோட்டை கட்டி வைத்துள்ளாய். எதுவும் நிஜமாகவில்லை. நீ கற்பனையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக வேண்டும் அப்பா என்று என்னை எப்பொழுதும் வேண்டிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் கனவுகளை நிஜமாக்கி காண்பிப்பது என் பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். உன்னால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய்து வா. நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன். உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று அதை நீ உணரவும் செய்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமானதாக தென்றலாய் தெரியும். அதை போலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக அமையும். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ தென்றலை உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றியே யோசித்து கொண்டிருந்தால் உனது இந்த நிகழ்காலத்தை நீ இழந்து விடுவாய். நான் உனக்கு இப்பொழுது வாக்களித்து விட்டேன் அல்லவா? உன் எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். என் வாழ்க்கையில் என்னதான் நடக்கின்றது? ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் மறுநாளே அழ வைக்கின்றதே இந்த வாழ்க்கை. எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் பல குழப்பங்களை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று என்னை பார்த்து நீ கேட்கின்றாய். முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. நான் கூறுவதை கவனமாக கேள். தினமும் என்னை நினைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன் வேலைகளை சரியாக செய்து முடி. உன் அன்பை புரிந்தவர்களிடம் மட்டும் உன் அன்பை காட்டு. என் இஷ்டத்திற்கு எதுவும் செய்ய முடியவில்லை எனில் என் மனம் எப்படி எனது வேலையை செய்யும் என்று கேட்கிறாயா? உன் வாழ்க்கையை நீதான் வாழ முடியும். அதனால் தான் சொல்கிறேன், நீ நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. உன் வேலையை நீ செய். எந்த வேலையையும் மிச்சம் வைக்காதே. சிரித்த முகத்தோடு இரு. என்றும் புன்னகையுடன் இரு. எதற்காகவும் கலங்காதே. அப்படி இருந்தால் எல்லாம் உன் விருப்பப்படி மாறும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அதை காதில் வாங்கி கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நிம்மதியை நீதான் அமைத்து கொள்ள முடியும். அது உன் கையில்தான் இருக்கிறது. எனவே ஏனென்றால் மற்றவர்களுக்கு உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனை நினைத்துதானே இந்த குழப்பத்திற்கு ஆளாகிவிட்டாய். அவர்கள் முன் நீ அழுவதை பார்த்து ஆனந்தமாய் இருக்கிறார்கள் அல்லவா? அதே சமயம் நீ அந்த மன உளைச்சலை ஓம் நம சிவாய போற்றி என்று கூறிவிட்டு மறந்துவிட்டால் அதை நான் பார்த்து கொள்வேன். நீ முகமலர்ச்சியோடு இருந்தால் அவர்களுக்கு மனம் குழம்பி தவிக்கும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். சிரித்த முகம் பூத்த பூவாயிரு. உன் எண்ணத்தையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்துக்கொள். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டு விட்டாய் அல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன். அதை உன் கைகளில் தர வேண்டியது என் பொறுப்பு.
உன் அப்பா சொல்வது நினைவில் இருக்கிறதா? அப்படியானால் எனக்காக இப்பொழுது புன்னகை செய். சிரித்து விட்டாய் என் குழந்தையே, உன் அப்பாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். என்ன மிகவும் சந்தோஷமாக இருப்பது போன்று தெரிகிறது. மனதிற்குள் ஆயிரம் சுகங்களை மறைத்து வைத்து கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல நாடகம் ஆடுகிறாயா? நீ மனதுக்குள் அழுது கொண்டு இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? உன் கூட இருப்பவர்களும் உன் உறவினர், உன் பெற்றோர், நண்பர் என்ற அனைவருக்கும் தெரியாமல் போய்விடலாம். ஆனால் ஒரு நாளும் உன் கஷ்டம் எனக்கு தெரியாமல் போய்விடாது. தண்ணீரிலே இருப்பதால் மீன் அழுவது யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது. அதே போலத்தான் உன் மனதில் இருக்கும் சோகங்களை மறைக்க நீ சிரித்து கொண்டு இருக்கிறாய். குழந்தையே, என் பிள்ளையே, கலங்காதே. இன்னும் சிறிது காலம்தான் உன் துன்பங்களும் உன் வேதனைகளும் முடிந்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நான் இருக்கிறேன். ஒருபோதும் கண் கலங்காதே. யார் உன்னை கைவிட்டாலும் உன் அப்பா நான் என் கரங்களில் உன்னை தாங்குவேன். நான் இருக்கிறேன். நீ ஒன்றிற்கும் கவலைப்படாதே. உன்னை ஏளனமாய் பேசியவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்துவேன். உன்னை அவமானப்படுத்தியவர் முன் உன்னை தலைநிமிரச் செய்வேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுவதை நினைத்து வருத்தப்படாதே கண்மணி. உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். நீ நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் அப்படி செய்வார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்காமல் உன் பாதையை நோக்கி பயணம் செய். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நீ சாதிக்க பிறந்தவர்கள் என்று நினைவில் வைத்துக்கொள். நீ எடுத்து வைக்கும் இடமெல்லாம் உனக்கு நிழலாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்க போகும் நடக்கும் அனைத்திற்கும் எல்லாவற்றிற்கும் நானே உனக்கு துணையாகவே இருக்கின்றேன். ஆண்களுக்கு மட்டும் கிடைக்காதது பெண்களுக்கு மட்டும் கிடைத்தது தாய்மை என்னும் குழந்தை பாக்கியம். உன்னை பெண்ணாக படைத்த எனக்கு வயிற்றில் ஒரு கருவை உருவாக்கத் தெரியாதா? நிச்சயம் உருவாக்குவேன். கூடிய விரைவில் கருவுற்று நீ தாய்மை அடையத்தான் போகின்றாய்.
உன் அப்பாவின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நல்லதே நினைத்து நல்லதே செய்து வா. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. என் மீது நம்பிக்கையை கைவிடாதே. நானும் உன்னை கைவிட மாட்டேன். நிம்மதியாக இரு. நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியமாக நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயம் ஏன்?